ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம், கர்மஸ்தானம், ராஜ்யஸ்தானம், சனி பகவானின் ஆட்சி வீடு. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் மகர ராசி மூணு நட்சத்திரம், உத்திராடம் மூணு ரெண்டு மூணு நாலு, திருவோண நாலு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு, இந்த நட்சத்திரங்களுக்கு வருகிற நாட்களில் யோக நாட்கள் என்ன, அனுகூல நாட்கள் என்ன, சாதகமான நாட்கள் என்ன, அந்த விவரத்தை சொல்ல போகிறேன். அதே சமயத்தில் மற்ற நாட்களில் எப்படி இருக்கணும், சாதகமற்ற நாட்களில் என்ன செய்யணும், எந்த தெய்வத்தை வணங்கணும், அதை பற்றி சொல்ல போகிறேன். இந்த கடந்த வீடியோவில் கேட்டிருந்தேன், உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் யோகமான நாட்களை சொல்லவான்னு கேட்டிருந்தேன். நிறைய நேரம் சொல்லுங்கள் சார், வீடியோ போடுங்கன்னு இருந்தாங்க. அந்த அவங்க கோரிக்கைக்கு வலியுறுத்தி அந்த நேயர்களின் விருப்பத்திற்காக இந்த வீடியோ பதிவை போடுறேன். ஒரு ஷார்ட் வீடியோவாக தான் போடுறேன். இதில் பலன்கள் இருந்தாலும் சொல்ல மாட்டேன். உங்கள் நட்சத்திரத்துக்கு முக்கியமான நாட்கள் என்னென்ன அதை பற்றி தான் சொல்கிறேன். அதுவும் அஞ்சாம் தேதியிலேருந்து சொல்கிறேன். அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு பதினோரு நாளைக்கு உங்கள் நட்சத்திரம், உங்கள் ராசியில் உள்ள மூணு நட்சத்திரத்துக்கும் யோகமான நாட்கள் என்னென்னு அதை சொல்கிறேன். யோகம்னா என்ன? உங்களுக்கு அன்றைக்கி நல்லது நடக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். நீங்கள் அட் பர்சன் என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அது சாதகமான அமைப்பு இருக்கும். நிறைய பேர் இன்றைக்கி நான் யோகமான நாட்கள்னால் லாரி சீட்டு விழாதா அப்படி தான் நினைக்கிறாங்க. பல்காக கிடைக்காதா, பெரிய கோடீஸ்வரன் ஆயிராதா அப்படி நினைக்கிறாங்க. அந்த யோகத்துக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும், சரியா? நான் அப்படிலாம் சொல்லி உங்களை ஏமாற்ற மாட்டேன். நான் யோகங்கிறது என்னென்னா, ஒரு மனிதனுக்கு வந்து அன்றாட பொழுது நல்லபடியாக போனாலும் அது ஒரு யோகம்தான். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வன் இருக்காங்க. நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே அது ஒரு பெரிய செல்வம் தான், சரியா? அதன் அடிப்படையில் தான் கோச்சாரத்தில் பலன் சொல்ல முடியும். உங்களுக்கு லாட்டரி சீட்டு யோகம் இருக்கா, அப்புறம் வந்து இந்த ஆன்லைன் ரம்மியில் பணம் கிடைக்குமா, வேறு ஒரே நாள் ஓவர் நைட்டில் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருமா, இதெல்லாம் வந்து ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஜனன ஜாதகத்தில் அது அமைப்பு இருக்கணும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு வரும். ஒரு மனிதனுக்கு சட்டியும் வேணும், அகப்பையும் வேணும். சட்டிங்கிறது உங்கள் ஜனன ஜாதகம், அகப்பங்கிறது கோச்சார பலன்கள். அந்த ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இங்கே வந்து கோச்சாரத்தில் கிரக நிலையில் வரும்போது கண்டிப்பாக கிடைக்கும். அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரமாக வந்துகிட்ருக்கும். ஸோ இந்த லாட்டரி சீட்டு யோகம், இந்த ஆன்லைன் ரம்மி யோகம், ஒரே நாளில் ஓவர் நைட்டில் பெரிய பணக்காரனாக ஆகிறது, தலைகுப்புற வாழ்க்கையை மாற்றி போடுற ஜாதகம் அமைப்பு யோகம்லாம் வந்து ஜனன ஜாதகத்தில் இருக்கணும். அதை நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதனால் நான் வந்து சும்மா இந்த கோச்சார பலன்களில் வந்து உங்களுக்கு அப்படி இப்படி அதெல்லாம் வந்து நான் இல்லாதெல்லாம் சொல்ல மாட்டேன். ராஜயோகங்கிறது என்னென்னா, அது ஒரு தலைப்புக்காக போடுறதான், தம்மைலுக்காக போடுறது.
ஒரு அட்ராக்ஷனுக்காக போடுறது. ராஜயோகங்கிறது வந்து பணம் வருதா ராஜயோகம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு வந்து ஒருத்தருடைய சந்திப்பு கிடைக்கிறது நல்ல யோகம்தான். வாழ்க்கைக்கு தேவையானதுக்கு இப்போயே ஒரு அச்சாரம் போடுறது நல்ல அமைப்பு தான். ஒருத்தருக்கு ஒரு வேலை கிடைக்குது, ஒரு உத்தியோகம் கிடைக்கிது ஒரு நல்ல கம்பெனியில், அது ஒரு ராஜயோகம் தான். ஆனால் அந்த கிடைக்கிற அந்த வேலை கிடைக்கிற கம்பெனி நல்ல கம்பெனியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்நாள் முழுக்க அந்த கம்பெனியில் வேலை பார்த்து பொழுத போகலாம், நம்ம வாழ்நாளை கழிக்கலாம், சம்பளத்தை வாங்கி குடும்பத்தை நடத்தலாம், அடுத்த லெவலுக்கு போகலாம். அது ஒரு ராஜயோகம் தான். ஸோ ராஜயோகம்னா எல்லாம் இந்த இன்றைக்கி ஐநூறுரூவா நோட்டை தான் பார்க்குறாங்க. ஐநூறுரூவா நோட்டு கட்டு கிடைக்காதா, யாரும் தட்டு நிறைய வச்சு கொடுக்க மாட்டாங்களா அப்படிலாம் நினைக்காதீங்க தயவுசெய்து. எல்லாத்தையும் சொல்லலை, சில பேருக்கு அந்த எண்ணம் இருக்குது. ஏன்னா மனிதனாக பிறந்துட்டா எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். சரியா? எல்லாருமே ராசி பலன் பார்க்குறதே அதுதான். நோகாமல் நொங்கு எடுக்கணும், அவ்வளோதான். சரியா? முயற்சி என்றைக்குமே இருக்கணுங்க. முயற்சி இருக்கிறவங்களுக்கு தான் உயர்ச்சி அடைவார். முயற்சி தான் உயர்வு காரணம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. உடனே ஒருத்தர் போட்டுருவார், திருக்குறளை சொன்னேன்னா அப்புறம் எதுக்கே நீ ராசி பலன்லாம் போடுற, அவங்கவுங்க உழைச்சி முன்னேற மாட்டாங்களா? உழைப்பு இருந்தாலுமே அதிர்ஷ்டம் இருக்கணும். அந்த அதிர்ஷ்ட அந்த அதிர்ஷ்டம் வந்து அவங்கவுங்க பிறந்த ஜனன ஜாதகம் ராசியை பொறுத்து அமையும். அதிர்ஷ்டங்கிறது ரொம்ப முக்கியமானது. சரியா? லக்கு இருக்கணும். ஒரு மனிதன் ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறக்கிறதுக்கும் லக்கு இருக்கணும், ஒரு நல்ல மனைவி கிடைக்கிறதுக்கும் லக்கு இருக்கணும், நல்ல பிள்ளைகள் கிடைக்கிறதுக்கும் லக்கு இருக்கணும். இது மூணுமே அதிர்ஷ்டம் இருந்தால் தான் கிடைக்கும். இந்த மூணுமே ஒரு மனிதனுக்கு ஒன்று சேர நடக்காது. ஒரு மனிதன் முதல் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்திருப்பான், ஆனால் அவனுக்கு வந்து நல்ல மனைவி கிடைக்காது. மனைவியோ கணவனோ அமையிறது வாய்ப்பில்லை. அதுவும் கிடைச்சிருச்சுன்னா பிள்ளைகள் நல்லபடியாக அமைய மாட்டாங்க. சரி சார், மூணுமே நல்லபடியாக அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் சில பற்றாக்குறை இருக்கும். சரியா? பண பற்றாக்குறையோ வேறு ஏதோ ஒரு பற்றாக்குறை இருக்கும். புகழுக்கோ அந்தஸ்துக்கோ பேருக்கோ ஏதோ ஒரு பற்றாக்குறை இருக்கும். எத்தனையோ பேர் பிள்ளை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் பிள்ளைகளால் அவமானப்படுறாங்க, பிள்ளைகளால் கையை கட்டி அசிங்கப்படுறாங்க, அவமானப்படுறாங்க. சரி நேயர்களே, எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அதிர்ஷ்டத்தை வந்து தயவு செய்து நீங்கள் பணமாவோ பொருளாவோ ஒரு இதாவோ எடுத்துடாதீங்க. அதிர்ஷ்டம் வந்து மனிதனுக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு இழுத்துட்டு போகிறதுக்கு ஒரு கருவி தான். சரியா? இன்று பொழுது நல்லபடியாக இருக்கணும், நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்க்கையில் நம் நிம்மதியை தேடு. நாளை பொழுது இறைவனுக்கு அடிச்சிடணும், நடக்கும் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும். அந்த நிம்மதியை கொடுக்கறதுக்கு கிரக நிலையில் சாதகமாக இருக்குது, அதை தான் பார்க்கணும். சரி நேயர்களே, இப்போ வந்து நம்ம வீடியோவுக்கு வந்துடுவோம். ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினொன்று பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு பதினோரு நாளுக்கு பலன்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நாட்கள் யோக நாட்கள், அதை நான் சொல்கிறேன். வருஷப்படி தான் சொல்கிறேன். உத்திராடம், திருவோணம், அவிட்டம்னு சொல்கிறேன். திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேளுங்க. சரியா? நான் இதில் அனுகூலமான நாளுக்கும் சொல்கிறேன், சாதகமற்ற நாட்களுக்கு எப்படி இருக்கணும் அதையும் சொல்கிறேன். சரியா? சந்திராஷ்டமத்தை பற்றி நான் பேசலை. ஏன்னா சந்திராஷ்டமம் வந்து காலண்டரில் வந்து ஒவ்வொரு மாதிரி போடுறாங்க. நிறைய நேரில் அதை போட்டு வேறு கன்ஃபியூஸ் பண்ண கேட்குறாங்க. சந்திராஷ்டமங்கிறது வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மாதிரி தான் சந்திராஷ்டமம். அது சில நேரம் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார் அவர். இப்போ வந்து மகர ராசிக்கு வந்து சந்திராட்சமம் என்னைக்கு சார் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்மத்துக்கு வந்து சனி பகவான் வர்றது தான், சந்திரன் வர்றது தான் சந்திராட்சமம். அது மூணு நட்சத்திரத்துக்கு அவர் வர முடியாது. ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். ஏன்னா அவர் ரெண்டே கால் நாள் தான் இருப்பார். உங்கள் ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. ஸோ மூணு நாள் கணக்கு வந்துடும். ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள்னாலுமே மூணு நாள் கணக்கு வந்துடும். ஸோ ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து சிம்மத்துக்கு வந்துடுவார். சரியா? அதனால் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். உங்கள் நட்சத்திரம் உத்திராடமோ திருவோணமோ அவிட்டமோ, உங்கள் நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் உங்களுக்கு சந்திராட்சமம். அதை கணக்கு பண்ணிக்கோங்க. உங்கள் நட்சத்திரத்தை எண்ணி வரும்போது பதினேழாவது நட்சத்திரத்துக்கு சந்திரன் வந்துட்டாரா அன்றைக்கி சந்திராஷ்டமம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு வந்துடும். உதாரணத்துக்கு உத்தராட நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் மகம் வரும். சரியா? உத்தராட நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் மகம் வரும். திருவோணத்துக்கு பூரம் வரலாம். அவிட்டத்துக்கு வந்து உத்திரம் வரலாம். சரியா? இது வந்து இந்த பதினேழாவது நட்சத்திரம் எண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு எண்ணலை, நான் ஒரு கணக்கில் தான் சொல்கிறேன். எண்ணி பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வரும். சரியா? ஓகே, நான் அந்த கால்குலேஷனுக்குள்ளே போகல. அப்படி யாரும் சரின்னா சரின்னு போடுங்க. சரியா? பதினேழாவது நட்சத்திரம் மகன் தான் வரும்னு நினைக்கிறேன். உத்திராட நட்சத்திரத்துலேருந்து என்னென்னம்னா பதினேழாவது நட்சத்திரம் மகம் வரும். நான் கொஞ்சம் எண்ணி பார்த்து கூட சொல்கிறேன். சரியாக தாங்க இருக்குது. உத்திராட நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் மகம். ஸோ மக நட்சத்திரம் வர அன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமங்க. இதை கணக்கில் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த காலண்டர்லாம் பார்க்காதீங்க, தினசி காலண்டரு மற்ற இதிலெல்லாம் பார்க்காதீங்க. அவங்க ஏதோ முன்ன பின்ன போடுவாங்க. சரியா? நான் கட்ட இருந்தது என்னோட ஆசான் சொன்னது எனக்கு அறிவுக்குட்பட்டது பதினேழாவது நட்சத்திரம் தான் சந்திர சந்திரன் வர்றதுனால தான் சந்திராஷ்டமம். ஓகே, ஏன்னா அதை ஒரு பெரிய இதாகவே நிறைய நேரம் கேட்குறாங்க. நிறைய ராசிலேருந்து கேட்டுட்டாங்க. அதுக்கு நான் வந்து விளக்கம் கொடுக்குற மாதிரி போச்சு. அதனால் இதை ஒரு தகவலாக சொல்கிறேன். ஓகே, இப்போ உத்திராட நட்சத்திரத்துக்கு யோகா நாட்கள் அனுகூலமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திராடம் உத்திராடத்துக்கு வந்து ஏழாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு யோகமான நாட்கள் தான். அடுத்து வந்து பத்தாம் தேதி, அடுத்து பதினொன்றாம் தேதி, அடுத்து பன்னெண்டாம் தேதி, இந்த நாலு நாட்கள் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு நல்ல நாட்களாக இருக்குது. நான் பதினஞ்சு வரைக்கும் தான் சொல்கிறேன். ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் தான் கொடுத்துருக்குறேன். அதுக்கு பின்னாடி வந்து அடுத்த வீடியோ போடுறேன். ஆகஸ்ட் பதினாறுலேருந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரைக்கும் அடுத்த வீடியோ போடுறேன். ஓகே, இப்போ உத்திராட நட்சத்திரத்துக்கு இந்த நாலு நாட்கள் ஆகஸ்ட் ஏழு, ஆகஸ்ட் பத்து, ஆகஸ்ட் பதினொன்று, ஆகஸ்ட் பன்னெண்டு, இந்த நாலு நாட்கள் நல்ல யோகமான அதிர்ஷ்டமான லக்கி டேஸ். மற்ற நாட்கள் எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் தேதி நல்ல நாள் இல்லை. நாலாம் தேதி வந்து நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுங்க, இல்லைன்னா கருமாரியம்மன், இல்லைன்னா காளியம்மனை வழிபட்டு போங்க, காரிய அனுகூலமாகும். நான் பலன் சொல்லலை, நல்ல நாட்கள்னு சொல்லியிருக்கிறேன். அதுபோக அனுகூலமற்ற நாட்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுங்க. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு நாள் நல்லபடியாக போகும். சம்மந்தப்பட்ட தெய்வத்தை கும்பிட்டு போனோம்னா அன்றைக்கி வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். அவ்வளோதான் சொல்ல முடியும். சரியா? நான் அதுக்குள்ளே போய் பிரித்து பிரிச்சுலாம் சொல்லலை.
அடுத்து அஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து சூரிய பகவானை கும்பிட்டு போங்க, நல்லபடியாக இருக்கும். ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி மத்தியம பலன் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? சூரிய பகவானை சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. ஆனால் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி மத்தியம பலன் கிடைக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், பணம் வரும், அரசு வழியில் நல்ல ஏற்றமாக இருக்கும், நல்ல ஒரு மியூச்சுவலாக தான் இருப்பீங்க. இருந்த போதிலும் உடல் உபாதைகள் இருக்கும். உடல் உஷ்ணமாறுது, உடல் காய்ச்சல், கொஞ்சம் சில பேர் காய்ச்சல் வரலாம், வயிற்றுப்போக்கு, உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். அன்றைக்கி வந்து சூரிய நமஸ்காரமோ சிவநாமத்தையோ சொல்லிட்டு போங்க. ஆறாம் தேதி ஆகஸ்ட் ஆறாம் தேதி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரியா? காரிய தடங்கள் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, பதட்டப்படுவீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அன்றைக்கி முருகப்பெருமானை கும்பிடுங்க. காலையில் முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு போங்க. கந்தசஷ்டி கவசம் படிங்க, இல்லைன்னா கந்தசஷ்டி கவசத்தை கேட்டுட்டு போங்க. அடுத்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது உங்களுக்கு. சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் சோர்வு, மனல் சோர்வு இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்காது, காரிய அனுகூலம் இருக்காது, காரிய விக்கணமாக தான் இருக்கும். காலையில் ஆஞ்சநேயரை கும்பிட்டு போங்க. பக்கத்தில் ஐயப்பன் கோயில் வந்து ஐயப்பனை கும்பிட்டு போங்க. பதினெட்டாம் படி கருப்பசாமி கூட கும்பிட்டு போகலாம். சரியா? ஐயப்பன், ஆஞ்சநேயர், ஐயனார், பதினெட்டாம் படி கருப்பசாமி, இந்த நாலு தெய்வத்தில் ஏதோ ஒரு தெய்வத்தை கும்பிட்டு போனீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி உங்களுக்கு நல்லது ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. காலையில் கும்பிட்டு போகணும். சரியா? காலையில் கும்பிட்டு போகணும். அட்லீஸ்ட் கும்பிட முடியல, கோயிலுக்கு போக முடியல சார்னா வீட்டில் இருந்து தியானம் பண்ணிட்டு போங்க. நான் சொன்ன தெய்வங்களை ஒரு பதினெட்டு முறை அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை நமக போற்றின்னு சொல்லிட்டு போங்க. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி அப்படின்னு ஆஞ்சநேயருடைய மந்திரத்தை சொல்லுங்கள். ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். பெண்களால் சில பிரச்சனைகள் வரும், வம்பு தும்பு வரும், நாவு மருதி இருக்கும், பொருளை வச்சுட்டு தேடிட்டு இருப்பீங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. அதனால் ஒன்பதாம் தேதியும் கவனமாக இருங்க. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில் விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. அடுத்து வந்து பதிமூணாம் தேதி ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி அன்றைக்கும் வந்து நல்ல நாளாக இல்லை. சரியா? கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். கருமாரியம்மனையோ காளியம்மனையோ துர்க்கையம்மனையோ கும்பிட்டு போங்க. காலையிலே வீட்டில் கும்பிட்டு போங்க. வீட்டில் வந்து மேக்ஸிமம் கருமாரியம்மன் படம் இருக்கும், இல்லைன்னா அம்மன் படத்தை கும்பிட்டு போங்க. அம்மனுடைய மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி வந்து மத்தியமமான பலன் கிடைக்கும். சரியா? மத்தியமமான பலன் கிடைக்கும். ஓரளவு உயர்வாக இருக்கும், காசு பணம் இருக்கும், நல்லா கொஞ்சம் தைரியமாக இருப்பீங்க, ஆளுமை அதிகாரம் வைராக்கியம்லாம் நல்லபடியாக இருக்கும். ஸோ பதினாலாம் தேதி உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க சிவபெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா சால சிறந்தது. பதினஞ்சாம் தேதி கொஞ்சம் உடல் உஷ்ணமான சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், சகோதர வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். போட்டி பந்தயத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு வெற்றி வாய்ப்பு இருக்கும். இருந்த போதிலும் மனச்சோர்வு இருக்க தான் செய்யும். சரியா? பதட்டம் ஆவீங்க, டென்ஷன் ஆவீங்க, வார்த்தையில் சில உஷ்ணம் இருக்கும், பேசும்போது சில கொஞ்சம் அதிகமாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முருகப்பெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு அஞ்சாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு உள்ள ஒவ்வொரு நாள்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து யோகமான நாட்கள் என்னென்னு மறுபடியும் சொல்லிவிட்டு திருவோண நட்சத்திரத்துக்கு போகிறேன். உத்திராடத்துக்கு வந்து யோகமான நாட்கள் ஆகஸ்ட் ஏழு, ஆகஸ்ட் பத்து, ஆகஸ்ட் பதினொன்று, ஆகஸ்ட் பன்னெண்டு. அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்காரங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தீங்கன்னா தெரியல எனக்கு, ஏன்னா பன்னெண்டு நிமிஷம் பேசிட்டேன் நான். பரவாயில்ல, பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்ல விசேஷம் தான், வாழ்த்துக்கள்.
திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து யோகமான நாட்கள் வருகின்ற ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் பார்த்தோம்னா எட்டாம் தேதி வந்து உங்களுக்கு யோ யோகமாக இருக்குது. ஆகஸ்ட் எட்டாம் தேதி நல்ல யோகம். ஆகஸ்ட் எட்டு, ஆகஸ்ட் பதினொன்று, ஆகஸ்ட் பன்னெண்டு, ஆகஸ்ட் பதிமூணு இந்த நாலு நாட்கள் வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு மிக மிக யோகமான நாட்களாக இருக்குது. ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஆகஸ்ட் ப பதினொன்றாம் தேதி, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி, ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி யோகமான நாட்களாக இருக்குது. ஓகே, ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அம்மன் வழிபாடு பண்ணிட்டு போங்க. கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், காலையில் அம்மன் வழிபாடு பண்ணிட்டு போங்க. ஆகஸ்ட் ஆறாம் தேதி நல்லா தான் இருக்குது, மத்தியம பலன் கிடைக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அரசு தொடர்பான வேலைகள் நல்லபடியாக இருக்கும், தகப்பன் மகன் உறவு நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி சிவநாமத்தை சொல்லிட்டு போங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி நல்லா இருக்காது, பதட்டம் ஆவீங்க, டென்ஷன் ஆவீங்க, கொஞ்சம் அவசர கொடுக்கத்தானே இருக்கும். உடன்பிறந்த சகோதர விஷயத்தில் சில முட்டல் முதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முருகப்பெருமானை கும்பிட்டு போங்க. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நல்லா இருக்காது, சோம்பலாக இருக்கும், சோர்வாக இருப்பீங்க, நட உடை பாவனையில் சில வித்தியாசம் இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. அதனால் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியும் ஆஞ்சநேயரையோ சாஸ்தாவையோ ஐயப்பனையோ கும்பிட்டு போங்க. ஆகஸ்ட் பத்தாம் தேதியும் நல்ல அமைப்பாக இருக்காது, பிரச்சனையாக தான் இருக்கும். சரியா? காரிய அனுகூலம் இருக்காது, ஓரளவு செய்யாக தான் ஃபீல் பண்ணுவீங்க, எரிச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், காரிய அனுகூலம் இருக்காது. ஸோ ஆகஸ்ட் பத்தாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிடுங்க, அவருடைய கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். பதினாலாம் தேதி ஆகஸ்ட் பதினாலாம் தேதியும் நல்ல அமைப்பாக பார்க்கப்படலை. சரியா? பொருள்களை எங்கேனாச்சும் வச்சு தேடுவீங்க, பொருள் விரயம் இருக்கும், சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது, மனஸ்தாபமாகும், பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை அம்மனை கும்பிட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மத்தியம பலனாக தான் இருக்குது. சரியா? காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போனீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஓகே, திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து சொல்லியிருக்கிறேன் நான், நல்ல நாட்களும் சொல்லியிருக்கிறேன், யோகமான நாட்களும் சொல்லியிருக்கிறேன். மற்ற நாட்களில் எப்படி இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் அதையும் சொல்லியிருக்கிறேன். திருவோண நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்களை மறுபடியும் சொல்லிவிட்டு அவிட்டத்துக்கு போவோம். ஆகஸ்ட் எட்டு, ஆகஸ்ட் பதினொன்று, ஆகஸ்ட் பன்னெண்டு, ஆகஸ்ட் பதிமூணு. ஓகே, அடுத்து அவிட்டம். அவிட்டத்துக்கு வந்து அஞ்சாம் தேதி நல்லா இருக்குது, ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அருமையாக இருக்குது. அடுத்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி, ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. ஸோ இந்த ஐந்து நாட்கள் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு மிக யோகமான, அதிர்ஷ்டமான, லக்கியான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் அஞ்சு, ஆகஸ்ட் ஒம்பது, ஆகஸ்ட் பன்னெண்டு, ஆகஸ்ட் பதிமூணு, ஆகஸ்ட் பதினாலு. ஓகே, மற்ற நாட்களில் வழிபாடு எப்படின்னா ஆறா ஆறாம் தேதி துர்க்கை அம்மனை வழிபட்டு போங்க. காலையில் வேலைக்கோ தொழிலுக்கோ வியாபாரத்தை கிளம்பும்போது துர்க்கை அம்மனை வழிபட்டு போங்க. ஏழாம் தேதி நல்லபடியாக தான் இருக்கும், மத்தியம பலனாக தான் இருக்கும், ஓரளவு வெற்றி கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காலையில் சிவபெருமானை வழிபட்டு போங்க, சிவநாமத்தை சொல்லிட்டு போங்க. எட்டாம் தேதி கொஞ்சம் பதட்டமாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, அந்த அளவுக்கு காரிய அனுகூலம் இருக்காது. முருகப்பெருமானை கும்பிட்டு போங்க, அதனால் கந்தச கவசம் படிங்க.
பத்தாம் தேதி பதட்டம் தான், சோர்வு, மனசோர்வு, அசால்ட்டு, சொன்ன வார்த்தை காப்பாற்ற முடியாது, தாமதம், தள்ளி போடுறது, இது மாதிரி அமைப்புலாம் இருக்கும். எடுத்த காரியத்தை செய்ய முடியாது. அதனால் பத்தாம் தேதி வந்து ஆஞ்சநேயரை கும்பிட்டு போங்க. பதினொன்றாம் தேதி நல்ல விதமாக பார்க்கப்படலை. பதினொன்றாம் தேதி நல்ல விதமாக இல்லை. ஆகஸ்ட் பதினொன்று விநாயகர் பெருமானை காலையில் கும்பிட்டு போங்க. அதுக்கடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்றைக்கே வந்து நல்ல விதமாக இல்லை அவிட்ட நட்சத்திரத்துக்கு. அன்றைக்கி வந்து அம்மனை வழிபடுங்க. சரியா? தேவி கருமாரி அம்மனை வழிபட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். கருமாரி அம்மனையோ அம்மனையோ அம்மன் வழிபாடு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, அவிட்ட நட்சத்திரத்துக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் அஞ்சு, ஆகஸ்ட் ஒம்பது, ஆகஸ்ட் பன்னெண்டு, ஆகஸ்ட் பதிமூணு, ஆகஸ்ட் பதினாலு. ஓகே நேர்களே, மகர ராசியில் இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே யோகமான நாட்கள், சாதகமான நாட்கள், அதுக்கடுத்து சாதகமற்ற நாட்கள் இதை சொல்லியிருக்கிறேன். சாதகம் இல்லாத அன்றைக்கி வந்து என்ன தெய்வத்தை வழிபடணும்னு அதை சொல்லியிருக்கிறேன். அதை மட்டும் வழிபடுங்க. நடப்பதெல்லாம் நம்ம கையில் இல்லை, இறைவன் கையில் தான் இருக்குது. அந்தந்த தினத்துக்கு உள்ள வழிபாடு தெய்வத்தை கும்பிட்டாலே நமக்கு வந்து அன்றைக்கி அனுகூலமாக இருக்கும். சரியா? அனுகூலமற்ற நாட்களில் அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம். வீட்டில் கும்பிட்டாலும் சரி, நீங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போனாலும் சரி, பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க பக்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போனாலும் பரவாயில்ல. ஓகே நேயர்களே, மகர ராசிக்கு அடுத்த பலன்கள், இந்த நாள் பலன்கள் வந்து மொத்த தொகுப்பாக ஆகஸ்ட் பதினாறாம் தேதி போடுறேன் நான். சரியா? பதினஞ்சு வரைக்கும் சொல்லிட்டேன் மூணு நட்சத்திரத்துக்கும். மற்ற பலன்களை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி போடுறேன். அதுபோக மற்ற தகவல்களை வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இடையில எதுவும் மாற்றம் இருந்துச்சுன்னா யோக பலன்கள் மற்ற கண்டென்ட் எதாக இருந்தாலுமே மகர ராசிக்கு தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திர நேர்களுக்கும் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.